விநாயகனே வினை தீர்ப்பவனே, வினை தீர்ப்பவனே.
முழு முதற் கடவுள் விநாயக பெருமான வழிபடும் போது தண்ணியும் அருகம்புல்லும் மட்டும் போதும்னு சொல்லுவாங்க. எல்லா தெய்வத்துக்குமே நாம நறுமணம் வீசக்கூடிய பல அழகான மலர்களை மாலையா தொடுத்து நாம இறைவனுக்கு போட்டு வழி
அப்பனே விநாயகா, நான் கூடிய சீக்கிரமாவே இந்த உலகமே புகழ்ற மாதிரி சூப்பர் ஸ்டாரா ஆகணும் ஐயா. ஏ ஆண்டவா, என்ன விநாயகர் கொரட்டை விட்டுறாரு? ஏ கடவுளே!
எம்மா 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 ஏம்மா என்னாச்சு, ஏன் கத்துறிய?
எட முனியாண்டி, அங்க அங்க பாருடா, பிள்ளையாரு கொரட்டை விடுறாரு.
ம், கொரட்டை விடுறாரா? அம்மா, அது பிள்ளையாரு கொரட்டை விடலம்மா, என் பெறத்தால வாங்க காட்டுறேன்.
ஏ ஆண்டவா!
தோ என் பெஞ்சாதி தாமா தூக்கத்துல கொரட்டை விட்டா. என்னம்மா, என் பொண்டாட்டி தூக்குறப்போ நல்லா குழந்தை மாதிரி அழகா இருக்கால.
ஏ அப்படியா? உன் பொண்டாட்டி அழகா இருக்காளா? விளக்கண்ண பயல, விளக்கண்ண பயல, காட்டு யானை சோபால படுத்து தூங்குற மாதிரி தூங்கிட்டு இருக்கிறா, இதுல அழகா இருந்து கிழிச்சா. என் மூஞ்சிய என்னடா பாத்துட்டு இருக்கிறா? போய் அந்த காட்டு யானைய அடிச்சு எழுப்பு.
ஆ ஆ, ஆட்டுமா. பத்து பத்து மணி பத்து ஆச்சுமா, எலும்பு கண்ணு என் புஜ்ஜி மால.
ஏய் ஏய் ஏய், என்னடா புச்சிமா பச்சிமான்னுட்டு இருக்கிறா? தள்ளி போடா. இந்த காட்டு யானைய எப்படி அடிச்சு எழுப்பணும்னு எனக்கு தெரியும்.
எம்மா எம்மா கோவப்படாதியம்மா, செத்த பொறுமையா இருங்கம்மா, நானே அவளை எழுப்பி விடுறேன். பத்து பத்து பத்துமா எலும்புமா.
என்னங்க நடு ராத்திரி எழுப்பியிருக்கிய, என்ன விஷயம்?
இது ராத்திரி இல்லம்மா, மணி காலையில பத்து ஆயிட்டு.
ஓஹா, பத்து மணி தான் ஆகுதா? ஆ.
எத்தே என்னத்தே காலங்காத்தால விளக்கு மாற கையில வச்சிட்டு இருக்கியே? ஓஹோ, புரிஞ்சிட்டு புரிஞ்சிட்டு வீடு கூட்ட போறியலா? ஆ சீக்கிரம் கூட்டுங்கத்தே, நான் காலை நவுத்திட்டேன். நல்லா சோபாக்கு அடியில குனிஞ்சு கூட்டுங்கத்தே, அங்கதான் நிறைய தூசி கிடக்கும். ம் என்னத்தே முழிச்சிட்டு இருக்கிய? சீக்கிரம் வீடு கூட்டுங்க. ம் வீடு கூட்டணுமா? அடியே காட்ட பூதம், உன் பரட்ட முடியாதாண்டி விளக்கு மாறால கூட்டணும். யான்தே என்னாச்சு? என்ன ஆச்சா? அடியே இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? ம் இன்னைக்கு என்ன நாள்? ஆ புதன்கிழமை. ம் இவிய முறைக்கிறத பார்த்தா என்ன நாளா இருக்கும்? ம் ம் என்ற புருஷங்காரன் சிரிக்கிறத பார்த்தா ஒருவேளை கல்யாண நாளா இருக்குமோ? சேச்சே, அது டிசம்பர் மாசம் தானே வரும், வாய்ப்பில்லை. ம் அப்ப இன்னைக்கு என்ன நாளா இருக்கும்? ஒருவேளை எங்க அத்தை கிழவிக்கு பிறந்த நாளா இருக்குமோ?
Happy birthday to you.
என் செல்ல அத்தை கைய கொண்டாங்க பிறந்த நாள் அதுமா விளக்கு மாற கையில புடிச்சுக்கிட்டு. ஹாப்பி பர்த்டே டு எங்கள் அத்தை. Happy birthday day day to எங்கள் அத்தை. அடச்சி கைய விடு. அப்ப உனக்கு இன்னைக்கு என்ன நாளுனே தெரியாதா? தெரியாது அத்தே, தெரியாது, சொல்லுங்க. ஏய் காட்டு பூதம், இன்னைக்கு விநாயகர் சதுர்த்திடி. ஓஹோ, விநாயகர் சதுர்த்தியா? அப்போ ஹாப்பி பர்த்டே டு பிள்ளையார். என்னது ஹாப்பி பர்த்டே டு பிள்ளையாரா? ம் பாத்தியாடா மவனே, ஊர்ல இருக்கிற எல்லா மருமவமார்களும் காலையில எழும்பி கொழுக்கட்டை செஞ்சிட்டு இருக்காளுவ. ஆனா உன் பொண்டாட்டி என்னடான்னா ஹாப்பி பர்த்டே டு பிள்ளையார்னு பல்ல காட்டிட்டு இருக்கறா. இதுக்கு தான் நான் அப்பவே படிச்சு படிச்சு சொன்னேன், இந்த காட்டு யானைய கல்யாணம் பண்ணாத கல்யாணம் பண்ணாதன்னு. கேட்டியா? நான் சொல்ற புள்ளைய கட்டியிருந்தா இன்னைக்கு காலையில உனக்கு கொழுக்கட்டையாச்சும் கிடைச்சிருக்கும்.
ஆ- ஆ- ஆமாம்மா. ஆ இல்லம்மா இல்லம்மா.
இப்படி ஆமாமா இல்லமான்னு சொல்லி சொல்லியே உன் வாழ்க்கை வீணா போயிடுச்சுடா முனியாண்டி. இப்போ என்னத்தை வீணா போயிடுச்சு? என்ன வீணா போயிடுச்சு? இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? ஏன் காலம் காத்தாலேயே சங்கு ஊதுற மாதிரி குலைச்சிட்டு கிடக்குறியா? என்னதான் உங்களுக்கு வேணும்? ஏய், நான் பிள்ளையார் சதுர்த்தி கொண்டாடணும், எனக்கு கொழுக்கட்டை வேணும்.
கட்டையில ஏத்துற வயசுல உங்களுக்கு கொள்ளுக்கட்டை கேக்குதா? ஏய் காட்டு பூதம், என்னடி சொன்ன? ம், இப்போ என்ன உங்களுக்கு கொழுக்கட்டை தானே வேணும்? ம், ஆமாடி, எனக்கு கொழுக்கட்டை தான் வேணும். ம், அவ்வளவுதானே, பத்தே நிமிஷத்துல குண்டா குண்டாவா செஞ்சு தரேன், எடுத்து தின்னுங்க. மனுஷனை காலையிலே அடிச்சு எழுப்பி கொழுக்கட்டை பல்லு கட்டைன்னுட்டு. வாடி போ, பத்து நிமிஷத்துல நீ என்னடி கொழுக்கட்டை செய்யறான்னு நானும் பாக்குறேன். ம், பத்து நிமிஷத்துல கொழுக்கட்டை செய்யல என் பேரு பத்திரகாளி இல்ல. நீ பத்து நிமிஷத்துல கொழுக்கட்டை செஞ்சா என் பேரு ராணி இல்ல. அப்படின்னா ராணின்னு பேரை மாத்திட்டு சாணின்னு பேர் வைங்க, பேரு நல்லா இருக்கும். உனக்கு அப்ப காட்டு பூதன்னு பேர் வைக்கட்டா? அடடடா, கிழவி கிட்ட வேற சவால் விட்டுட்டு வந்துட்டோம். பத்து நிமிஷத்துல என்னடி கொழுக்கட்டை செஞ்சு முடிக்கிறது? அப்படியாடி, நெசமாதான் சொல்றியா? ஆமாடி வள்ளி, நெசமாதான் சொல்றேன். பேய் கட்டப்ப மாட்டிட்டு கிளாஸ் ரூமுக்கு போனனா அப்படியே எல்லாரும் என்ன பேய்னு நினைச்சு பயந்து ஓடிட்டாவ தெரியுமா? அதுவும் பூ மாதிரிலாம் என்ற கெட்டப்ப பார்த்துட்டு பதற பதற ஓடுனா. கெட்டப்பா. ஐயா கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சா? என்னம்மா கிடைச்சிருச்சு? காணாம போன கொலுசா? யாய் ஐடியா கிடைச்சிருச்சுடி, ஐடியா கிடைச்சிருச்சு. ஐடியாவா? என்ன ஐடியா? யாய் நல்லா கேட்டுக்க, ஒவ்வொரு வீடா போய் நான் விநாயகர் வந்திருக்கேன் கொழுக்கட்டை கொடுங்கன்னு போய் கேளு. என்ன ஏமா நான் எதுக்குமா கேட்கணும்? அட என்ன கண்ணு இப்படி சொல்லி விட்டா என் புள்ள சுக்கி பெரிய மகா நடிகையில நினைச்சேன். ஏமா ஏமா சரிம்மா, ஐச தூக்கி வைக்காதீங்க, நானே போய் கேட்டு வாங்கிட்டு வரேன். என் சமத்து புள்ள உம்மா. நிறைய கொழுக்கட்டை வாங்கிட்டு வா கண்ணு, நிறைய வாங்கிட்டு வா. என்ன மறக்காம சுதா வீட்டுக்கு போய் நிறைய லட்டு வாங்கிட்டு வா. என்ன? ஆ okay okay. Bhadrakali, உனக்கு இருக்கிற அறிவுக்கு நீ எங்கேயோ போயிருக்கணும். வாங்கம்மா வாங்க, உங்கள் இல்லம் தேடி பிள்ளையார் வரார். உங்க வீட்டுல சமைச்ச கொழுக்கட்டைய பிள்ளையார் கொண்டு வர தூக்கு போசியில அள்ளி கொட்டுங்கம்மா கொட்டுங்க, கொழுக்கட்டைய கொட்டுங்க. ஆ தூக்கு போசியில கொட்டுங்க, கொழுக்கட்டைய கொட்டுங்க. பிள்ளையார் வந்திருக்கேன், கொழுக்கட்டை கொடுங்க. இந்தா கண்ணு, ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி.
யா Chukki, wish you happy Vinayagar Chaturthi பா. ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி டி பூமோரி. ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி டி பாப்பாத்தி. ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி டி சுப்புலட்சுமி. ஆ, பிள்ளையார் வந்திருக்கிற கொழுக்கட்டையா கொண்டாங்க. அட கொக்க மக்க, என்ன என்ன காப்பி அடிச்சிட்டானுவ? சுக்கி அக்கா, பிள்ளையார் வந்திருக்கிறான், கொழுக்கட்டை கொண்டாங்க. ஆமா டுக்கி அக்கா, கொழுக்கட்டை கொண்டாங்க. அடே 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 கிளி மூக்கடுகளா, நானே கொழுக்கட்டைய கடன் வாங்கிட்டு இருக்கிறேன், நீங்க என்கிட்ட இருந்து ஆட்டைய போட பாக்குறீங்களா? சுக்கி அக்கா, என்னக்கா பிள்ளையாருக்கு கொழுக்கட்டை கூட தர மாட்டேங்கிறிய? யாடா உங்ககிட்ட இருந்து கொழுக்கட்டை வாங்கலான்னு பார்த்தா நீங்க என்கிட்ட இருந்து கொழுக்கட்டை ஆட்டைய போட பாக்குறீங்களா? யாரு அது? பத்திரகாளி அக்கா மவளா? Hi Sudha aunty, happy Vinayagar Chaturthi. என்ன கண்ணு, உங்க அம்மா கொழுக்கட்டை செஞ்சு முடிச்சிட்டாவளா? ஆ, அதெல்லாம் குண்டா குண்டாவா சமைச்சு வச்சிருக்காவ ஆண்டி. ஏ அம்மா, குண்டா நிறைய கொழுக்கட்டை சமைச்சு வச்சிருக்காவளா? பத்திரகாளி அக்கா நெசமாவே திறமசாலிதான். திறமசாலிதான் திறமசாலிதான். அப்பாடி, அதோ அதுதான் கடைசி வீடு, வாங்கிட்டு ஓடிட வேண்டியதுதான். வாங்கம்மா வாங்க, இல்லம் தேடி பிள்ளையார் வருகிறார், கொழுக்கட்டையை வாங்க தூக்கு போசையுடன் வருகிறார். ஆ வரேன் வரேன். ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. ஆத்தாடி ஆத்தா, எங்க கிளாஸ் டீச்சரு. ம் ஆமா, தூக்கு போசி நிறைய கொழுக்கட்டை வாங்கிட்டு போறியே, இதை என்னம்மா பண்ண போறா? அது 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 வந்து வந்து மீன்ஸ். ம், உன் குரலை எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரியே இருக்கே. அது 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 வந்து வந்து. பாப்பா, உன் பேர் என்னம்மா? என் பேரு என் பேரு வந்து கூலி பாபா. என்னது கூலி பாபாவா? கூலி பாபானா கூலி பாபா இல்ல, கூலி பாபா மீர் சிங் முந்தேலா. என்னது கூலி பாபா மீன் சிங் முந்தேலாவா? இவ்வளோ பெரிய பேரை உனக்கு யாருமா வச்சது? அது அது வந்து ஆமா பாப்பா, உன் வீடு எங்க இருக்கு? இந்த ஏரியால உன்னை முன்ன பின்ன பார்த்ததே இல்லையே.
கொடுக்கிற ரெண்டு கொழுக்கட்டைக்கு ரெண்டாயிரம் கேள்வி கேட்கறீங்களே மிஸ், இது உங்களுக்கே ஓவரா இல்ல? ம் சொல்லு பாப்பா, உன் வீடு எங்க இருக்கு சொல்லு. ஆஹா, இப்போ எப்படி தப்பிக்கிறது? மிஸ் மிஸ் பின்னாடி பாருங்க, பிள்ளையார் வீட்டுக்குள்ள போயிட்டாரு. என்னது, பிள்ளையார் வீட்டுக்குள்ள போயிட்டாரா? அட எலி, அதுக்குள்ள ஓடிட்டாளா? ஏய், பத்து நிமிஷத்துல எப்படி நீ தூக்கு பாசி நிறைய கொழுக்கட்டைய சுட்டா? எல்லாம் ஆண்டவன் செயலத்தே, ஆண்டவன் செயல். கொழுக்கட்டைய சுட்டது நானு, ஆண்டவன் செயலா ஆண்டவன் செயலு. ஒவ்வொரு கொழுக்கட்டையும் வித்தியாச வித்தியாசமா இருக்கே. எத்தே, பால் கொழுக்கட்டை கார கொழுக்கட்டைன்னு கேள்விப்பட்டிருப்பியல்ல, அந்த மாதிரி இது வித்தியாச கொழுக்கட்டை. இது இந்த பத்திரகாளி தான் கண்டுபிடிச்சது. சரி சரி, என்னவோ ஒண்ணு, எல்லாரும் சாமிய கும்பிடுங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே.